வணக்கம் sir, best low budget Bala Carson Bala பேசுகிற பாருங்க. நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஷாப் வீடியோ கேட்டீங்க. அதுக்கு எதாமே கஸ்டமர் பண்ண நிறைய வண்டி வந்து 7 சீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா டவேரா, என்ஜாய், எர்டிகா, ஸ்கார்பியோன்னு சொல்லிட்டு நிறைய வண்டி அப்டேட் ஆகிக்குது. எல்லா வண்டியும் நான் அப்டேட் பண்ணுறோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி பண்ணி கொடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் நம்ம லொக்கேஷன் கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம், சென்னை டு வேலூர் ஹைவேல அங்கே பாருங்கள், Alankar bakery, STS car wash, Santra best low budget Bala கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நம்ம இருக்கிற வண்டி காட்டுறோம். எந்தெந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். டவேரா இருக்குது, என்ஜாய் இருக்குது, எர்டிகாவே ரெண்டு வண்டி வந்துக்குது சார். 2013 சிங்கிள் ஓனர், 2015 இருக்குது. மாருதி ஈக்கோ இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ ஒரு ஆம்னி ஒன்று வந்துக்குது 2010. இன்னும் உள்ள ஓட்ட ஒரு 20 வண்டி கிட்ட இருக்குது. நான் ஒரு ஒரு வண்டியாக சொல்லிட்டே வரேன். எந்த வண்டி வேணுமோ நீங்கள் கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னி 2010, ரெண்டு ஓனர், MPF, pure petrol வண்டி. இப்போ தான் சார் வந்துச்சு. என்னோட டீட்டெயில் மட்டும் நான் சொல்லிடுறேன். ரெண்டு ஓனரு, எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 வரைக்கும், இன்சூரன்ஸும் லைவ்ல இருக்கிற வண்டி, பியூர் பெட்ரோலு, MPF. Price மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்க. மாருதி ஈகோ சார் இது 2020 21, சிங்கிள் ஓனர், வெறும் 27,000 கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. Original kilometre, full and full company service record இருக்குது. ஒரு சூப்பரான வண்டி. ஏர் பேக் வரும், ஏபிஎஸ் வந்துடும், ஏசி ஒர்க்கிங்கோட. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமரு 4.75 கேட்டுங்கிறாரு. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகோஷியபிள் தான். இதே நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது. எர்டிகா பாருங்க, 2015 VDI, kilometre பார்த்தீங்கன்னா வெறும் 88,000 தான் ஓடி இருக்கும். ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஓனர், சரிங்களா? இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து 6.90 கேட்டுங்கிறாரு. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகோஷியபிள் தான். இந்த எர்டிகா பார்த்தீங்கன்னாக்கா 2013 சார். இது 2013 ZDI top model, single owner, TN 25, நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர் வண்டி. வண்டி பாருங்க, சூப்பரான வண்டி வந்துக்குது. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து 5.90 கேட்டுங்கிறாரு. இதுவும் பிக்சடே கிடையாது, நெகஷபிள் தான். ஷவர்லெட் என்ஜாய் 2013, ஒரு diesel variant, AC, power steering, power window, roof ஏசியோட வந்துடும். இன்சூரன்ஸும் லைவ்ல இருக்குது, எஃப்சியும் லைவ்ல இருக்குது. இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 3.25. இதுவும் பிக்சடே கிடையாது, நெகஷபிள் தான். டவேரா நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. 2006, 27 வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்குது. வண்டி பாருங்க, சூப்பராக இருக்கும். என்னோட ஃபுல் வீடியோ நான் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுறேன். வண்டி இப்போ தான் வந்துச்சு. வண்டி உண்மையிலே மிஸ் பண்ணாதீங்க. AC, power steering, power window, roof AC எல்லாமே வந்துடும். ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா விட மாட்டீங்க நேரில். ஏன்னா டவேரா அன்றைக்கி ரொம்ப டிமாண்டு சார், வண்டி கிடைக்கல.
வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வண்டி சார். உள்ள இன்டீரியர் அவுட்லுக்குலாம் வேறு லெவலில் இருக்கும். நான் ஷாப் வீடியோன்றதுனால அதில் ஃபுல் வீடியோ காட்ட முடியாது, சிங்கிள் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2.50, ஃபிக்ஸடே கிடையாது, கம்பல்சரி நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக வாங்கி கொடுத்துடலாம். 7 சீட்டர் வண்டி கேட்டீங்க, 7 சீட்டர் வண்டி நிறைய இருக்குது. அப்படியே நான் உள்ளேயும் காட்டுறேன் பாருங்கள். சும்மாவே ஒரு 3 வண்டி இருக்குது, ஸ்கார்பியோ இருக்குது, XUV 500 இருக்குது, காட்டுறேன் பாருங்க. ஆம்னி இது 2008 சார், FC 5 வருஷம் இருக்குது, இன்சூரன்ஸு 1 வருஷம் இருக்குது. இது MPF தான், பியூர் பெட்ரோல் வண்டி. 1,05,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஷிஃப்ட்டு 2014 single owner, diesel variant, TN 17, நம்ம ஒசூர் வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 110 ஒரிஜினல் கிலோமீட்டர், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. என்னோட ப்ரைஸு 4.75. நிறைய கஸ்டமர் டூ வீலர் கேட்டிருந்தீங்க. ஸ்கூட்டி பெப்பு 2 வண்டி இருக்குது சார். ஹோண்டா ஆக்டிவா 2 வண்டி போட்டோம், அதுவும் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸ்கூட்டி பெப்பு பார்த்தீங்கன்னா இது 2015 TN 05 9122. இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 30 ரூபா கேட்டுங்கிறாங்க. புது பேட்ரி, செல்ஃப் கண்டிஷனோட இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இதுவும் 2015, இதுவும் செல்ஃப் கண்டிஷனோட இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு 27 ரூபா கேட்குறாங்க. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். பேஷன் ப்ரோ பார்த்தீங்கன்னாக்கா 2017 செல்ஃப் கண்டிஷனோட 2 டயர், புது டயரு. கஸ்டமர் ப்ரைஸு 39 ரூபா கேட்டுங்கிறாரு. அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ஹுண்டாய் வர்ணா 2009 சார், FC லைவில் இருக்குது, இன்சூரன்ஸு ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துறான்ட்டார் கஸ்டமர். வண்டி ஒரிஜினல் பெயிண்டோடு இருக்கும், எங்கேயுமே வந்து ரீபெயிண்ட் கிடையாது. ஃப்ரண்ட்டில் அந்த பேனட் மட்டும் ஷேடாக இருக்கும் பார்த்தீங்களா, அது கூட ஒரிஜினல் பெயிண்ட்னால தான் அப்படியே விட்டுக்கிறாங்க. இந்த வண்டியினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1.40 கொடுத்துடலாம் சார். டாடா தியாகோ 2017 சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. ஹுண்டாய் சாண்ட்ரோ நிறைய வண்டி பாருங்கள். 7 சீட்லேயே பார்த்தீங்கன்னா சும்மா 2 வண்டி இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்கார்பியோ இருக்குது, XUV 500 இருக்குது. சாண்ட்ரோ பாருங்கள், 2006 26 வரைக்கும் FC current, TN 38. என்னோடய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1.20 கேட்டுங்கிறாரு. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். டாடா இண்டிகா 2005 FC insurance 1 year current, AC power steering power விண்டோட இருக்குது. வெறும் 65 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஷெவ்ரோலெட் ஸ்பார்க்கு சார், இது 2008 FC 5 வருஷம் ரினியூவல் பண்ணியாச்சு. AC power steering power window back wiper வந்து ஒரு டாப் மாடல் வண்டி தான். இது கஸ்டமர் கோட்டிங் 85 ரூபா கேட்டுங்கிறார். லோ ப்ரைஸில் கேட்டிங்களா, சூப்பராக இருக்கும், இன்ஜின் நல்லாயிருக்கும். வண்டியில் வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு பம்பர் மட்டும் கொஞ்சம் டச்சப் பண்ணிங்க, மற்றபடி இன்ஜின் இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்கும்.
வெறும் 85 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் சார். டாடா இண்டிகா 2016, ரெண்டு ஓனர், டிடிஐ இன்ஜின், வெறும் 1,65,000 ரூபாய் கேட்குறாரு. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா ஒரு 1.50 அந்த ரேஞ்சு வாங்கி கொடுத்துடலாம். ஃபோர்டு பியஸ்டா 2007, எஃப்சி லைவ்ல இருக்குது, இன்சூரன்ஸு லைவ்ல இருக்கிற வண்டி, வெறும் 1,15,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஷிஃப்ட் டீசல் 2014, ரெண்டு ஓனரு, வெறும் 3.90க்கு கொடுத்துடலாம் சார். ஸ்விஃப்ட் டிசைர் பாருங்கள், சூப்பராக இருக்கும். 2013 சார் இது. எஃப்சி 28 வரைக்கும், இன்சூரன்ஸு ஒரு வருஷம் ஃப்ரெஷ் ஆகுது, ஒரு வருஷம் ஃப்ரெஷ் ஆகுது. இது கஸ்டமர் கோட்டிங்கு 2.60 கேட்டுங்கிறாங்க. நீங்கள் லோனே பார்த்தீங்கன்னா 2 ரூபா தாராளமாக கிடைக்கும். நம்ம லோக்கல் கஸ்டமராக இருந்தாக்கா இந்த வண்டிக்கு ஒரு 65 ரூபா கொடுத்துட்டீங்கன்னா மீதி லோன் போட்டு கொடுத்துடலாம் சார். ஹுண்டாய் கெட்ஸு டீசல் வண்டி, எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2028 வரைக்கும். டீசல் வண்டினாலும் மைலேஜ்லாம் பிரச்சனை கிடையாது. கஸ்டமர் கோட்டிங் வந்து 1.40, 1.30லாம் சொல்லியிருந்தார். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா ஒரு 1.20 அந்த ரேஞ்சு கூட வாங்கி கொடுத்துடலாம் சார். XUV 500 2014 top model வண்டி. கஸ்டமர் கோட்டிங் பார்த்தீங்கன்னா 4.90 கேட்டுங்கிறாரு. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ஸ்கார்பியோ 2002, எஃப்சி இன்சூரன்ஸும் முடிஞ்சிடுக்குது. வேணும்னா ரெனியூல் பண்ணி கொடுத்துறேன்ட்டார் கஸ்டமர். அப்படியே இருக்கிற கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா 1.40 கேட்குறாரு. பாடி லைனு இன்டீரியர்லாம் சுத்தமாக இருக்கும். புது பேட்டரி போட்டுக்குது வண்டியில். வெறும் 1,40,000 ரூபாய்க்கு ஸ்கார்பியோ. சுமோ விக்டா சார் இது. GLX top model, AC, power steering, power window, roof AC, நாலு டயரு புது டயரு, எஃப்சி இன்சூரன்ஸு பாரு. வேணும்னா இதுவும் ரெனியூல் பண்ணி கொடுத்துடலான்ட்டாரு. இருக்கிற கண்டிஷனில் 1.40 கேட்டுங்கிறாரு. இதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். எட்டியாஸ் லீவா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. டீ போர்ட்லேயே வந்து எல்லா பேப்பரும் கரண்ட்டில் இருக்குது. இல்லை சரண்டர் பண்ணி எல்லாமே ஆல்ட்ரு வேணாலும் பண்ணி கொடுத்துறேன்ட்டாரு கஸ்டமர். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹெட்லைட்டு, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே வாங்கி வச்சுக்கிறாரு. நீங்கள் ஓகேன்னு சொன்னீங்கன்னாக்கா எல்லாமே மாட்டி ஒரு ரப்பிங் பாலிஷ் போட்டு சூப்பராக கொடுக்கலாம். நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 2012 எட்டியாஸ் லிவாலாம் பார்த்தீங்கன்னா 3.25, 3.50 சொல்லிங்கிறாங்க. சரிங்களா? நீங்கள் நேரில் வந்தீங்கன்னாக்கா எவ்வளோ நெகஷியல் பண்ணுமோ மூணை உடச்சி நெகஷியல் பண்ணி வாங்கி கொடுத்துலாம். ரெண்டு ஹெட்லைட்டு புதுசு, wheel cup, door visor, handle chrome எல்லாமே வாங்கி வச்சுக்கிறாரு. உங்களுக்கு டீ போர்டாக வேணாலும் பண்ணிக்கலாம், இல்லை ஓன் போர்டாக வேணாலும் பண்ணிக்கலாம். ஹுண்டாய் சாண்ட்ரோ 2007, எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ், நாலு டயரு புது டயரு சார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் அட்வான்ஸ் போட்டு வரல, அதனால தான் வண்டி நிற்குது. 1.40 கொடுத்துடலாம். சூப்பராக இருக்கும், ஏசி ஒர்க்கிங்கோட. Hyundai Verna diesel. Hyundai Santro 2006 XO top model, AC, power steering, power விண்டோட வந்துடும். எஃப்சி 26 வரையும் கரண்ட்டு, ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. என்னோட ப்ரைஸ் 1.20 தான் கேட்குறாரு. அதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான்.
டாடா சுமோ சார் இது 2005, எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28 வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸும் லைவில் இருக்குது. 4 டயரு புது டயரு. இன்டீரியல் அவுட்லுக்கெலாம் தெளிவாக இருக்கும். வண்டி பாருங்கள், இன்டீரியல் அவுட்லுக்கு தெளிவாக இருக்கும். ஒரு சூப்பரான வண்டி இது. கஸ்டமர் கோட்டிங் வந்து 1.45 கேட்டுங்கிறாரு. இதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். XS4 ZDI sir, top model வண்டி. 2011, 2 ஓனர், ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. ஏசி, பவர் ஸ்டரிங், 2 ஏர் பேகு, ABS, alloy wheel வந்துடும். பேல் ஒயிட்டில் ஒரு சூப்பரான வண்டி. இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 3 ரூபா, 3.25 ரூபாலாம் சொல்லிங்கிறாங்க. உங்களுக்கே தெரியும், பாலா கார்ஸை பொறுத்த நெகஷபிள் தான். நேரில் வந்தீங்கன்னாக்கா மூணை உடச்சிடலாம் சார். ஒரு 2.90, 95க்கு வாங்கி கொடுத்துலாம். இன்ஜின் அருமையாக இருக்கும். சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இப்போதைக்கு இருக்கிற வண்டி நான் ஷாப் வீடியோ போட்டேன், சரிங்களா? எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவுக்கு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். உங்களுக்கு தெரியும், பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் வண்டி முடிச்சு கொடுத்தாக்கா ஆஃபீஸுக்கு 2% கமிஷன் மட்டும்தான். நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டில், நீங்கள் அடிக்கிற பெல்லில் தான் கஸ்டமர் பாயிண்ட்லேருந்து நிறைய வண்டி வந்துக்குது. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா ஒரு 3 வண்டி சோல்ட் அவுட் போட்டோம். ஃபோர்டு பியஸ்டா, இண்டிகா, இன்னும் ஒரு 2-3 வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 5-6 வண்டி வந்துகிட்டே இருக்குது. டவேரா 2010 கேட்டிங்க, வந்துட்டு இருக்குது. அதேமாரி சுமோ கேட்டிங்க, 2012 சுமோ கோல்டு, அது ஒரு வண்டி வந்துட்டு இருக்குது. இனோவா கேட்டிங்க, 2007, எஃப்சி இன்சூரன்ஸும் லைவ்ல இருக்கிற வண்டி வருது. நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டு, நீங்கள் அடிக்கிற பெல்லில் தான் கஸ்டமர் பாயிண்ட்லேருந்து நிறைய வண்டி வந்துகிட்டே இருக்குது. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலை நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா இன்னும் எங்களால் பெஸ்ட்டான வண்டிங்க நிறைய கொடுக்க முடியும் சார். டாடா தியாகெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டு ஒரே நாளில் சோல்ட் அவுட்டு. அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிட்டாரு. திருப்பத்தூர் வாத்தியார் தான். இருக்கிற வண்டி நான் வீடியோ அப்டேட் பண்ணிட்டேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துறேன். நன்றி, வணக்கம்.